வணக்கம், welcome to Rusithiru. நான் இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் chicken gravy தாங்க செய்ய போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து வேக வச்சுக்க போகிறேங்க. தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டாம். இது ரெண்டு விசில் வரட்டுங்க. கிரேவிக்கு ரெடி பண்ணிடலாமா? ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் மூணு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. ஒரு கிலோ சிக்கனுக்கு மூணு பெரிய வெங்காயம் போதும். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் வந்துருச்சு. வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளியை இதில் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு வரமிளகாயும் இதில் பிச்சு போட்டுக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பல் பூண்டு, பத்து முந்திரி பருப்பு, பத்து மிளகு இதெல்லாம் போட்டு பேஸ்ட்டு அரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், இந்த முந்திரி பேஸ்ட்டை இதில் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. இதில் மசாலா சேர்த்துக்க போகிறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. வெங்காயம் சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பார்த்திங்களா, இதான் பக்குவம். இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை டம்ளர் தான் தண்ணி சேர்த்தேன். இப்போ சிக்கனை எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். எனக்கு திக் கிரேவியாக தான் வேணும், அதனால் எனக்கு தண்ணி கொஞ்சம் வற்றணுங்க. நீங்கள் குழம்பு மாதிரி செய்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி வற்றி எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருது. இப்போ சிக்கன் உடையாமல் லைட்டாக அப்படியே பெரட்டி விடுங்க. இப்போ நான் ருசி பார்த்துக்கிறேன். உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்பவே ருசியான நல்ல கம கமன்னு வாசத்தோட chicken gravy ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே நீங்கள் சாப்பாட்டில் போட்டு விரவி சாப்பிடலாம். ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் இது அல்டிமேட்டாக இருக்குங்க. சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல காம்பினேஷன். இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் கிரேவி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.